துப்புடையாரை அடைவதெல்லாம்
துப்புடையாரை அடைவது எல்லாம் துப்புடையாரை அடைவது எல்லாம் துப்புடையாரை அடைவது எல்லாம்
சோர்விடத்து துணையாவர் என்றே.
சோர்விடத்து துணையாவர் என்றே சோர்விடத்து துணையாவர் என்றே சோர்விடத்து துணையாவர் என்றே.
ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன்.
ஒப்பிலேனாகிலும் நின் அடைந்தேன் ஒப்புலேனாகிலும் நின் அடைந்தேன் ஒப்புலேனாகிலும் நின் அடைந்தேன்.
ஆனைக்கு நீ அருள் செய்தமையால்.
ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால்.
எய்ப்பென்னை வந்து நலியும் போது.
எழுப்பென்னை வந்து நலியும் போது எழுப்பென்னை வந்து நலியும் போது எழுப்பென்னை வந்து நலியும் போது.
அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன்.
அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன்.
அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன்.
அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன் அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன் அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத்தரவணை பள்ளியானே அரங்கத்தரவணை பள்ளியானே அரங்கத்தரவணை பள்ளியானே.
தாமிடத்தென்னை குறிக்கொள் கண்டாய்.
சாமிடத்து என்னை குறிக்கோள் கண்டாய் சாமிடத்து என்னை குறிக்கோள் கண்டாய் சாமிடத்து என்னை குறிக்கோள் கண்டாய்.
சங்கொடு சக்கரமேந்தினானே.
சங்கொடு சக்கரம் ஏந்தினானே சங்கொடு சக்கரம் ஏந்தினானே சங்கொடு சக்கரம் ஏந்தினானே.
நாமடித்தென்னை அநேகதண்டம்.
நாமடித்து என்னை அநேக தண்டம் நாமடைத்து என்னை அநேக தண்டம் நாமடைத்து என்னை அநேக தண்டம்.
செய்வதா நிற்பர் நமந்தமர்கள்.
செய்வதா நிற்பர் நமத்தமர்கள் செய்வதா நிற்பர் நமன் தமருங்கள் செய்வதா நிற்பர் நமன் தமர்கள்.
போமிடத்துந்திரத்தெத்தனையும்.
போமிடத்துந்திரத்தெத்தனையும் போமிடத்துந்திரத்தெத்தனையும் போமிடத்துந்திரத்தெத்தனையும்.
புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை.
புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை. புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை. புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை.
ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன்.
ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன். ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன். ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே.
வெரி குட், நன்னா சேவிச்சுங்கோ.
Thank you Mamaji.
Thank you. பிருந்தாமா சேவிக்கிறீங்களா?
ஆ மகோதயா.
எல்லையில் வாசல் குறுகச் சென்றால்.
எல்லையில் வாசல் குறுகச் சென்றால். எல்லையில் வாசல் குறுகச் சென்றால். எல்லையில் வாசல் குறுகச் சென்றால்.
இயற்றி நமந்தமர் பற்றும் போது.
எற்றி நமன் தமர் பற்றும் போது. எற்றி நமன் தமர் பற்றும் போது. எற்றி நமன் தமர் பற்றும் போது.
நில்லுமினென்னும் உபாயமில்லை.
நில்லும் என்னும் உபாயமில்லை. நில்லும் என்னும் உபாயமில்லை. நில்லும் என்னும் உபாயமில்லை.
நேமியும் சங்கமுமேந்தினானே.
நேமியும் சங்கமும் ஏந்தினானே. நேமியும் சங்கமும் ஏந்தினானே. நேமியும் சங்கமும் ஏந்தினானே.
சொல்லலாம் போதே உன்னாமமெல்லாம்.
சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம். சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம். சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம்.
சொல்லினேன் என்னை குறிக்கொண்டென்றும். நான் பேசுறது கேட்கலையா?
கேக்குறது மாமாஜி.
பிருந்தாம்மா சொல்றது கேட்கறதா?
மாமா இத்தனை நேரம் கேட்டு.
பிருந்தாம்மா லைன்ல இருக்கீங்களா?
மகோதயா கேக்குறதா?
கேட்கலமா?
இப்ப கேக்குறது.
சொல்லிட்டேன் மகோதயா, மூணு தடவை. மகோதயா.
சொல்லினேன் என்னை குறிக்கொண்டென்றும்.
சொல்லினேன் என்னை குறிக்கொண்டென்றும். சொல்லினேன் என்னை குறிக்கொண்டென்றும். சொல்லினேன் என்னை குறிக்கொண்டென்றும்.
அல்லல் படாவண்ணம் காக்க வேண்டும்.
அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும். அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும். அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத் தரவணை பள்ளியானே, அரங்கத் தரவணை பள்ளியானே, அரங்கத் தரவணை பள்ளியானே.
ஒற்றை விடையனும் நான் முகனும்.
ஒற்றை விடையனும் நான் முகனும், ஒற்றை விடையனும் நான் முகனும், ஒற்றை விடையனும் நான் முகனும்.
உன்னையறியா பெருமையோனே.
உன்னை அறியா பெருமையோனே, உன்னை அறியா பெருமையோனே, உன்னை அறியா பெருமையோனே.
முற்ற உலகெல்லாம் நீயேயாகி.
முற்ற உலகெல்லாம் நீயே ஆகி, முற்ற உலகெல்லாம் நீயே ஆகி, முற்ற உலகெல்லாம் நீயே ஆகி.
மூன்றகுத்தாய முதல்வனேயோ.
மூன்றெழுத்தாய முதல்வனேயோ, மூன்றெழுத்தாய முதல்வனேயோ, மூன்றெழுத்தாய முதல்வனேயோ.
அற்றது வானாள் இவர்க்கென்றெண்ணி.
அற்றது வானாள் இவர்க்கென்றெண்ணி, அற்றது வானாள் இவர்க்கென்றெண்ணி, அற்றது வானாள் இவர்க்கென்றெண்ணி.
அஞ்சனமந்தமர் பற்றலுற்ற.
அஞ்ச நமன் தமர் பற்றலுற்ற, அஞ்ச நமன் தமர் பற்றலுற்ற, அஞ்ச நமன் தமர் பற்றலுற்ற.
அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும்.
அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும், அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும், அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத்தரவணை பள்ளியானே, அரங்கத்தரவணை பள்ளியானே, அரங்கத்தரவணை பள்ளியானே.
வெரி குட். நன்னா சேவிச்சிங்கோமா.
தன்யவாதம்.
தன்யவாதா. முரளிதரன் சுவாமி சேவிக்கிறீங்களா?
இதோ வந்துட்டேன் மாமா.
வாங்கோ.
சொல்லுங்க.
பையரவினனை பார் கடலுள்.
பையர வினனை பார்க்கடலுள், பையர வினனை பார்க்கடலுள், பையர வினனை பார்க்கடலுள்.
பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி.
பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி, பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி, பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி.
உய்ய உலகு படைக்க வேண்டி.
உய்ய உலகு படைக்க வேண்டி, உய்ய உலகு படைக்க வேண்டி, உய்ய உலகு படைக்க வேண்டி.
உந்தியில் தோற்றினாய் நான் முகனை.
உந்தியில் போற்றினான் நான்முகனை. உந்தியில் தோற்றினாய் நான்முகனை. உந்தியில் தோற்றினான் நான்முகனை.
வைய மனிதரை பொய்யென்றெண்ணி.
பைய மனிசரை பொய்யன் பையன் மனிசரை பொய்யன்றெண்ணி. பைய மனிசரை பொய்யன்றெண்ணி. வைய மனிசரை பொய்யனென்றி பொய்யன் எண்ணி. வையன் மனுஷரை பொய்யன்றெண்ணி.
காலனையும் உடனே படைத்தாய்.
காலனையும் உடனே படைத்தாய். காலனையும் உடனே படைத்தாய். காலனையும் உடனே படைத்தாய்.
ஐய இனி என்னை காக்க வேண்டும்.
ஐயை இனி என்னை காக்க வேண்டும். ஐயை இனி என்னை காக்க வேண்டும். ஐயை இனி என்னை காக்க வேண்டும்.
அரங்கத்தரவணை பள்ளியானே.
அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே.
தன்னெனவில்லை நமந்தமர்கள்.
தன்னனவில்லை தமன் தமர்கள். தன்னனவில்லை தன்னனவில்லை நமன் தமர்கள். தன்னனவில்லை நமன் தமர்கள்.
சாலக் கொடுமைகள் செய்யா நிற்பர்.
சாலக் கொடுமைகள் செய்யா நிற்பர். சாலக் கொடுமைகள் செய்யா நிற்பர். சாலக் கொடுமைகள் செய்யா நிற்பர்.
மண்ணொடு நீருமெரியும் காலும்.
மண்ணொடு நீரும் எரியும் காலும். மண்ணொடு நீரும் எரியும் காலும். மண்ணொடு நீரும் எரியும் காலும்.
மற்றும் ஆகாசமுமாகி நின்றாய்.
மற்றும் ஆகாச முகாமி நின்றாய். மற்றும் ஆகாச முகாகி நின்றாய். மற்றும் ஆகாச முகாமி நின்றாய்.
மற்றும் ஆகாசமும் ஆகி நின்றாய்.
மற்றும் ஆகாசமும் ஆகி நின்றாய். மற்றும் ஆகாசமும் ஆகி நின்றாய். மற்றும் ஆகாசமும் ஆகி நின்றாய்.
என்னலாம் போதே உன்னாமமெல்லாம்.
எண்ணலாம் போதே உன் நாமமெல்லாம். எண்ணலாம் போதே உன் நாமமெல்லாம். எண்ணலாம் போதே உன் நாமமெல்லாம்.
எண்ணினேன் என்னை குறிக்கொண்டென்றும்.
எண்ணினேன் என்னை குறிக்கொண்டென்றும் எண்ணினேன் என்னை குறிக்கொண்டென்றும் எண்ணினேன் என்னை குறிக்கொண்டென்றும்.
அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும்.
அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும். அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும். அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே. அரங்கத்தரவணை பள்ளியானே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கோ.
Thank you மாமா.
Thank you, thank you Swami. அடுத்தது ரமேஷ் சுவாமி சேவிக்கிறீங்களா?
அடியேன் மாமா.
செஞ்சொல் மறை பொருளாகி நின்ற.
செஞ்சொல் மறைப்பொருள் ஆகி நின்ற. செஞ்சொல் மறைப்பொருள் ஆகி நின்ற.
மூணாவது தடவை சொன்னீங்களா?
செஞ்சொல் மறைப்பொருள் ஆகி நின்ற.
தேவர்கள் நாயகனே எம்மானே.
தேவர்கள் நாயகனே எம்மானே. தேவர்கள் நாயகனே எம்மானே. தேவர்கள் நாயகனே எம்மானே.
எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே.
எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே. எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே. எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே.
ஏழுலகுமுடையாய் என்னப்பா.
ஏழுலகம் உடையா என்னப்பா. ஏழுலகம் உடையா என்னப்பா. ஏழுலகம் உடையா என்னப்பா.
வஞ்ச உருவின் நமந்தமர்கள்.
வஞ்ச உருவின் நமன் தமர்கள். வஞ்ச உருவின் நமன் தமர்கள். வஞ்ச உருவின் நமன் தமர்கள்.
வலிந்து நலிந்தென்னை பற்றும் போது.
வலிந்து நலிந்து என்னை பற்றும் போது. வலிந்து நலிந்து என்னை பற்றும் போது. வலிந்து நலிந்து என்னை பற்றும் போது.
அஞ்சலமென்றென்னை காக்க வேண்டும்.
அஞ்சலம் என்று என்னை காக்க வேண்டும். அஞ்சலம் என்று என்னை காக்க வேண்டும். அஞ்சலம் என்று என்னை காக்க வேண்டும்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத்து அரவணை பள்ளியானே. அரங்கத்து அரவணை பள்ளியானே. அரங்கத்து அரவணை பள்ளியானே.
நானேதும் உன்மாயம் ஒன்றறியேன்.
நானேதும் உன்மாயம் ஒன்றறியேன். நானேதும் உன்மாயம் ஒன்றறியேன். நானேதும் உன்மாயம் ஒன்றறியேன்.
நமந்தமர் பற்றி நலிந்திட்டு.
நமன் தமர் பற்றி நலிந்திட்டு. நமன் தமர் பற்றி நலிந்திட்டு. நமன் தமர் பற்றி நலிந்திட்டு.
இந்த ஊனே புகே என்று மோதும் போது.
இந்த ஊனே புகே என்று மோதும் போது. இந்த ஊனே புகே என்று மோதும் போது. இந்த ஊனே புகே என்று மோதும் போது.
அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன்.
அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன்.
வானே வானவர் தங்களீசா.
வானே வானவர் தங்களீசா. வானே வானவர் தங்கள் ஈசா. வானே வானவர் தங்கள் ஈசா.
மதுரை பிறந்த மாமாயனே.
மதுரை பிறந்த மாமாயனே. மதுரை பிறந்த மாமாயனே. மதுரை பிறந்த மாமாயனே.
என்னானாய் நீ என்னை காக்க வேண்டும்.
என்னானாய் நீ என்னை காக்க வேண்டும். என்னானாய் நீ என்னை காக்க வேண்டும். என்னாய் என்னை நீ காக்க வேண்டும்.
என்னை நீ இல்ல, நீ என்னை காக்க வேண்டும். சரியா?
சாரி. என்னானாய் நீ என்னை காக்க வேண்டும். என்னானாய் நீ என்னை காக்க வேண்டும். என்னானாய் நீ என்னை காக்க வேண்டும்.
அரங்க தரவணை பள்ளியானே.
அரங்கத்து அரவணை பள்ளியானே. அரங்கத்து அரவணை பள்ளியானே. அரங்கத்து அரவணை பள்ளியானே.
வெரி குட், நன்னா சேவிச்சுங்கோ. ராஜன் சுவாமி சேவிக்கிறதா?
சேவிக்கிறேன் சுவாமி.
குன்றெடுத்தானிரை காத்தாயா.
குன்றெடுத்து ஆனிரை காத்த ஆயா. குன்றெடுத்து ஆனிரை காத்த ஆயா. குன்றெடுத்து ஆனிரை காத்த ஆயா.
கோனிரை மேய்த்தவனே எம்மானே.
கோனிரை மேய்த்தவனே எம்மானே. கோனிரை மேய்த்தவனே எம்மானே. கோனிரை மேய்த்தவனே எம்மானே.
அன்று முதல் இன்றருதியா.
அன்று முதல் இன்றருதியா. அன்று முதல் இன்றருதியா. அன்று முதல் இன்றருதியா.
ஆதி அஞ்சோதி மறந்தறியேன்.
ஆதியஞ்சோதி மறந்தறியேன். ஆதியஞ்சோதி மறந்தறியேன். ஆதியஞ்சோதி மறந்தறியேன்.
நன்றும் கொடிய நமந்தமர்கள்.
நன்றும் கொடிய நமன் தமர்கள். நன்றும் கொடிய நமன் தமர்கள். நன்றும் கொடிய நமன் தமர்கள்.
நலிந்து வந்தென்னை பற்றும் போது.
நலிந்து வந்தென்னை பற்றும் போது. நலிந்து வந்தென்னை பற்றும் போது. நலிந்து வந்தென்னை பற்றும் போது.
அன்றங்கு நீ
மாமா வந்தா வலிந்தா மாமா அது
நலிந்து வந்து. நலிந்து வந்து.
நலிந்து வலிந்துன்னு இருக்குது புக்ல.
இல்லையே, வலிந்துன்னு இருக்காதே.
எங்க நான் வச்சிருக்க புக்ல இருக்கு மாமா, அதுதான் கேட்டேன்.
நலிந்து வந்து.
அது மாதிரி இருக்கிறத வந்து இந்த புக்கில் ஸ்கிரீன் வரும்போது நீங்களே மாத்திண்டுடலாம். சரியா?
ஓகே மாமா.
நலிந்து வந்தென்னை பற்றும் போது.
நலிந்து வந்தென்னை பற்றும் போது, நலிந்து வந்தென்னை பற்றும் போது, நலிந்து வந்தென்னை பற்றும் போது.
அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும்.
அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும், அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும், அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும்.
அரங்கத்தரவணை பள்ளியானே.
அரங்கத்தரவணை பள்ளியானே, அரங்கத்தரவணை பள்ளியானே, அரங்கத்தரவணை பள்ளியானே.
மாயவனை மதுசூதனனை.
மாயவனை மதுசூதனனை, மாயவனை மதுசூதனனை, மாயவனை மதுசூதனனை.
மாதவனை மறையோர்களேத்தும்.
மாதவனை மறையோர்களேத்தும், மாதவனை மறையோர்களேத்தும், மாதவனை மறையோர்களேத்தும்.
ஆயர்களேற்றினை அச்சுதனை.
ஆயர்களேற்றினை அச்சுதனை, ஆயர்களேற்றினை அச்சுதனை, ஆயர்களேற்றினை அச்சுதனை.
அரங்க தரவணை பள்ளி யானை.
அரங்கத்தரவணை பள்ளியானை, அரங்கத்தரவணை பள்ளியானை, அரங்கத்தரவணை பள்ளியானை.
வேயர் புகழ் வில்லி புத்தூர் மண்.
வேயர் புகழ் வில்லிபுத்தூர் மண், வேயர் புகழ் வில்லிபுத்தூர் மண், வேயர் புகழ் வில்லிபுத்தூர் மண்.
விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும்.
விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும், விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும், விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும்.
தூய மனத்தனராகி வல்லார்.
தூய மனத்தனராகி வல்லார், தூய மனத்தனராகி வல்லார், தூய மனத்தனராகி வல்லார்.
தூமணி வண்ணனுக்காளரு தாமே.
பூமணி வண்ணனுக்காளர் தாமே, பூமணி வண்ணனுக்காளர் தாமே, பூமணி வண்ணனுக்காளர் தாமே.